Hello hello. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம்.
பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம்.
சுப்ஹானல்லதி சக்கர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் சுப்ஹானக இன்னி ظلمت نفسي فاغفر لي فإنه لا يغفر ذنوب إلا أنت اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى اللهم هون علينا سفرنا هذا واطو عنا بعدا.
சுப்ஹானல்லதி சக்கர்லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிமூன். சுப்ஹானக இன்னி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்லா. அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா வக்ஃபி அன்னா புர்தா.
اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل.
அல்லாஹும்ம அன்த சாஹிபு ஃபி சஃபரி வல் ஹலிஃபத்து ஃபில் அஹ்லி.
اللهم إنا نعوذ بك من وعساء سفري وكآبة المنظر وسوء المنقلب في المال والأهل والولد.
அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் வஅசாயி சஃபரி வகாபத்தில் மன்பரி வசூயில் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹ்லி வல் வலதி.
الله أكبر.
அல்லாஹு அக்பர்.
الله أكبر.
அல்லாஹு அக்பர்.
الله أكبر.
அல்லாஹு அக்பர்.
கண்ணியத்துக்கு மரியாதைக்குரிய அல்லாஹ்வினுடைய விருந்தினர்களாக உயூஃபுர் ரஹ்மானாக இந்த புனிதமான மக்கா மற்றும் மதீனா நகரத்திற்கு வருகை தந்த ஹாஜிகளே, ஹாஜாக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளால் நம்முடைய இந்த உம்ரா பயணமும் நாயகத்தினுடைய ஜியாரா பயணமும் அல்லாஹ்வின் அருளால் நிறைவு பெற்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்பொழுது நாம் திரும்பி நம்முடைய தாயகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய பயணம் துவங்கிவிட்டது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த பயணத்தை பாதுகாப்பானதாக, பரக்கத்தாக, அதே போன்று செழிப்பானதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
பயணத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான அசௌகரியங்களை விட்டு பாதுகாப்பானாக.
ஆமீன்.
பயணங்களில் ஏற்படக்கூடிய விபத்துகளை விட்டு, ஆபத்துகளை விட்டு, இடைஞ்சல்களை விட்டு, பயணம் தடைபட்டு போவதை விட்டு அல்லாஹ் காத்து ரட்சிப்பானாக.
ஆமீன். ஆமீன்.
கண்ணியமான ஹாஜிகளே, ஹாஜாக்களே.
புனிதமான இந்த மக்கமா நகர், மதினத்துல் முனவ்வரா, ஒளி பொருந்திய மா மா மதீனா, பரக்கத் பொருந்திய மக்கமா நகர், இதை சந்திக்க, உம்ரா செய்ய, தவாஃப் செய்ய, நாயகத்தை ஜியாரத் செய்ய நாம் ஊரிலிருந்து கிளம்பினோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது மறுபடியும் நாம் ஊருக்கு போகிறோம். நாட்கள் எப்படி ஓடு உ- உருண்டு ஓடியது என்பது நமக்கே தெரியவில்லை, இல்லையா? பதினான்கு நாட் பதினான்கு நாட்கள் நம்மை விட்டு வேகமாக விரைவாக போய்விட்டது. இந்த பதினான்கு நாட்களில் எவ்வளவு தூரம் நாம் இறைவனை நெருங்கினோம் என்பதை நான் கேட்க வேண்டாம், நாம் ஒவ்வொருவரும் நம்மை பார்த்தே கேட்டுக்கொள்வோம். நான் கேள்வி கேட்பதற்கு யார்? நான் எப்படி உங்களை கேட்க முடியும்? எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு முன்னால் நீங்களும் நானும் எல்லாரும் சமம் தானே. எனவே நமக்கு நாமே கேட்டுக்கொள்வோம். நீ உம்ராவுக்கு என்று வந்தாயே, புனித காபாவை பார்க்க வந்தியே, ரவுதாவுக்கு வந்தியே, எந்த அளவுக்கு இபாதத்துல கவனம் செலுத்தின, எத்தனை தவாஃப் நீ செஞ்சிருக்க, எத்தனை தூரம் தொழுகைய கலாவாக்காம இந்த பதினாலு நாட்கள்ல தொழுத, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பிரியமும் அல்லாஹ்வுடைய நேசமும் உன்னுடைய கல்வில எந்த அளவுக்கு வந்திருக்குது, பதினாலு நாளுக்கு முன்னாடி இருந்த மனுஷனா இருக்கிற இருந்தியா இந்த பதினாலு நாளும், இல்ல புது மனுஷனா இருந்தியா? சொல்லுங்க எல்லாரும். இந்த பதினாலு நாளைக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில எத்தனையோ வருடங்கள் வாழ்ந்திருப்போம்.
புது மனுஷனாக வந்திருந்தோம்.
பதினாலு வருடங்களை தாண்டி வாழ்ந்திருப்போம், ஐம்பது வருஷம் வாழ்ந்திருப்போம். நம்மள நிறைய பேர் சிக்ஸ்டி பிளஸ் தான் இருக்காங்க, அறுபது வருஷம் வாழ்ந்திருப்போம். இந்த பதினாலு நாளும் நம்ம அந்த அறுபது வருஷம் வாழ்ந்த மாதிரியே வாழ்ந்தோமா, இல்ல கொஞ்சம் டிஃபரெண்டா இருந்தோமா?
டிஃப்ரெண்டாக தான் இருந்தோம்.
என்ன சொல்லுங்களேன் எல்லாரும்.
டிஃப்ரெண்டாக டிஃப்ரெண்டாக தான் இருந்தோம்.
ரொம்ப டிஃபரெண்டா இருந்தோம் இல்லையா? நம்மள நிறைய பேரு ரமதான்ல ஒரு மாசம் மட்டுமே தான் தஹஜ்ஜத் தொழுதுருப்போம். ஆனா இங்க வந்த பின்னாடி நம்ம நிறைய பேர் என்ன செஞ்சோம் சொல்லுங்களேன்?
தகஜ தொழில் தகஜ தொழில்
தஹஜ்ஜத் தொழுதோம். ஓடி ஓடி கடைக்கு ஓடி ஓடி, ஜாமா வாங்க ஓடி ஓடி, வியாபாரத்துக்காண்டி ஓடி ஓடி, குடும்பத்துக்காண்டி ஓடி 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 பழக்கப்பட்ட நம்ம இபாதத்துக்காண்டி இந்த பந்து அந்த பதினாலு நாள் ஓடிக்கிட்டே இருந்தோம் இல்லையா? காபாக்கு ஓடுறது, தவாப் செய்ய ஓடுறது, காபா பார்க்க ஓடுறது, உம்ராக்காண்டி கிளம்புறது. ஏதாவது கொஞ்சம் நேரம் ராத்திரி தூங்குறதுக்கு லேட்டானும் மறுநாள் ஃபுல்லா பேசிக்கிட்டே இருப்போம். நேத்து தூங்குறதுக்கு பன்னெண்டு மணி ஆகி போச்சப்பா, நேத்து தூங்குறதுக்கு விருந்தாங்களா வந்தாங்களா, பேசிட்டு போறதுக்கு ஒரு மணி ஆகி போச்சு, படுத்து நல்ல அதனாலதான் அசந்து போச்சு, மதியம் பன்னெண்டு மணி தான் எந்திரிச்சேன். இன்னைக்கு எனக்கு வேலையே ஓடல. ஏன் வேலை ஓடல? நேத்து ராத்திரி நான் என்ன செய்யல?
தூங்கலை.
ஒழுங்கா தூங்கல. நம்மள எத்தனை பேர் இந்த பதினாலு நாள் முழுசா ராத்திரி தூங்கிருப்போம்? எத்தனை பேருங்க சொல்லுங்களேன்? முழுசா கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
ஒருத்தரும் தூங்கலை, ஒருத்தரும் தூங்கலை.
ராத்திரி லேட் நைட்ல தூங்கி சீக்கிரமா எழுந்து என்ன செஞ்சிருக்கோம்?
தகஜத்து சுபுஹு
ஆ மாஷா அல்லாஹ், இபாதத்துல அப்படி நம்மளை வந்து ஈடுபடுத்திருக்கும். அன்பான சகோதரர்களே, அருமை ஹாஜிகளே, ஹாஜாக்களே, இது ஒரு பயிற்சியான நாட்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படியும் நம்ம வாழ்க்கை வாழலாங்க. என்ன அர்த்தம்?
இப்படியும் வாழலாம்.
இப்படியும் நம்ம வாழ்க்கை வாழலாம். அல்லாஹ் மீது நேசத்தோட வாழ்ந்தோம். இபாதத்துல அவ்வளவு பிரியம். எத்தனை பேருடைய கண்கள் எவ்வளவு சொட்டு கண்ணீரை சிந்திருக்கும், காபாலையும் ரவுதாலையும் சிந்திருக்குமா இல்லையா?
கண்டிப்பா
எத்தனை தடவை அல்லாட்ட கையை ஏந்திருப்போம், ஏந்தனமா இல்லையா?
கண்டிப்பா.
எத்தனை தடவை சஜிதா செஞ்சிருப்போம், நம்முடைய தலையை கொண்டு பூமியில வச்சு சஜிதா செஞ்சிருப்போம். நடக்கவே முடியாதுன்னு நினைச்சவங்க எல்லாம் ஓடி ஓடி நடந்தாங்களே, இந்த இடத்துல தானே அது முடியுது. இப்ப இப்படி எல்லாம் நம்ம கொஞ்சம் லைஃபை மாத்திக்க முடியும், நம்ம நம்ம திருப்புற மாதிரி நம்முடைய லைஃபை திருப்பிக்க முடியும்ன்றதுக்கு இந்த பயணம் என்னது? மிகப்பெரிய பாடம், சான்று, தலீல், ஆதாரம்.
ஒரு பாடம்.
பண்பான ஹாஜிகளே, ஹாஜாக்களே, இந்த நாட்கள் அவ்வளவுதாங்க. அல்ஹம்துலில்லாஹ்ங்க. ஒரு தடவை நினைச்சேங்க உம்ராக்கு போகணுன்ட்டு போயிட்டாங்க, முடிஞ்சுங்க.
வந்து
பாய் தொலை வாங்கலாம் பாய். ஆ உம்ரால தொழுதாச்சுல, போதும் விடுங்க. ஏமா முசல்லா போட்டு தொழுதா என்னம்மா? ஓ உம்ரால போய் நான் தவாப்லாம் செஞ்சுட்டு வந்துட்டேன், நான் உம்ரால செஞ்சுட்டு வந்துட்டேன், நிறைய துவாலாம் கேட்டாச்சு, பாத்துக்கலாம், நேரம் தான் பாத்துக்கலாம். அப்படியா?
இல்லை.
அப்படி இருந்தா நம்முடைய உம்ராவுடைய நிலை என்ன ஆகும்? அல்லாஹ் அக்பர்.